வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் சமிதானின் பித்தலாட்டத்தை நம்ம தமிழ் வந்து கண்டுபிடிச்சிடாங்க. எல்லா சொத்தையும் நம்ம சுருட்டிட்டு போனோம். இந்த சிபி வந்து என்ன ஒரு அடிமை கணங்காக தான் நடத்தினா, அவனுக்கு ஒரு சரியான பாடம் கட்டு கற்பிக்க தான் நான் வந்து சிபியை கல்யாணம் பண்ணது அப்படின்னு வந்து அவங்க குடும்பத்தோட சம்யுக்தா திட்டத்தை பேசிகிட்டு இருக்க நேரம் நம்ம தமிழ் வந்து கேட்டுறாங்க. அதோட ஆடி போகிறாங்க. இப்போவே நான் ஜனாமாட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவேன் அப்படின்னு வந்து கிளம்பு நேரம் தான் ஒரு இரும்பு கம்பியை எடுத்து நம்ம தமிழோட தலையில் அடித்து நம்ம தமிழை அப்படியே சாய்ச்சிறாங்கன்னு சொல்லலாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா இங்கே நம்ம தமிழோட அப்பா காப்பு கயிறை வந்து நம்ம சிபி கையில் வந்து கெட்டி வந்து விடுறாங்க. மொத்தத்தில் பார்த்தோன்னா நம்ம தமிழின் நிலைமையை வந்து பார்த்து நம்ம சிபி வந்து களை இறங்கி வந்து சம்யுக்தாவின் தோலை உரிக்க போகிறாங்க. அதோட பார்த்தோன்னா இந்த கல்யாணம் ஜனகமாக நினச்சது மாதிரி வந்து கல்யாணம் சிபிக்கும் தமிழுக்கும் வந்து நடக்க போகுதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. நம்ம தமிழ் வந்து எந்த கல்யாணம் வந்து சிபிக்கு வந்து கொடுத்த வாக்குப்படி இந்த கல்யாணம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் சம்யுக்தாவின் முகத்திரை வந்து கிளியுது நம்ம தமிழ் முன்னாடி. நான் உங்கள் குடும்பத்தோட வந்து என் சம்யுக்தா வந்து சொல்கிறாங்க, இந்த பாருங்க அம்மா, எனக்கு இந்த சிபி வந்து என்னை ஒரு அடிமையாட்டம் தான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தா. அவள் எனக்குள்ள மதிப்பு ஒன்றும் கொடுக்கல. அவள் இப்போ கல்யாணம் பண்ணதும் ஒரு நாடக கல்யாணம், இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே நீ போயிடணும் அப்படின்னு டைவர்ஸ் பண்ணிட்டு அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கா. ஆனால் நான் விட போகிறதில்ல. இந்த சொத்து ஆஸ்தி அந்தஸ்து எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும், நம்ம சுருட்டிட்டு போவதான் இங்கே இவனை சிபியை கல்யாணம் பண்ணது அப்படின்னு வந்து அது மொத்தத்தில் நம்ம செட்டில் ஆகணும் அப்படின்னு வந்து சம்யுக்தா வந்து குடும்பத்தோடு பேசிட்டு இருக்கிறத நம்ம தமிழ் ஒட்டு கேட்டுறாங்க. பயங்கர ஷாக்கு. இப்படி ஒரு துரோகத்தை ஜனகமாக பண்ண ஜனகாமாக்கு பண்ணதுக்கு தான் இந்த தமிழ் தமிழ் கொந்தளிக்கிறாங்க. ஜனகாமாவுக்கும் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணதான் இந்த சம்யுக்தா வந்து சிபியை கல்யாணம் பண்ணதா அப்படின்னு வந்து இந்த இதை இப்போவே நான் வந்து சொல்லுவேன் அப்படின்னு வந்து கிளம்பு நேரம் நம்ம சம்யுக்தா பார்க்குறாங்க. நம்ம சொன்னதெல்லாம் இந்த தமிழ் ஒட்டு கேட்டிருப்பா போல இருக்குது, இவளை விடக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நான் இப்போவே உனக்கு ஆட்டத்துக்கு முடிவு கட்டி சமுத்தி சம்யுக்தா, நீ எதுக்காக வந்து சிபியை கல்யாணம் பண்ணறா போகிற அப்படின்னு வந்து எனக்கு நல்லா புரிஞ்சுது. இங்கே உள்ள சொத்து பத்து ஆஸ்தி எல்லாத்தையும் சுருட்டிட்டு ஓட தானடி நீ பார்த்துட்டு இருக்க. அப்படியே வந்து கொந்தளிக்கிறாங்க நம்ம தமிழை. இதை வந்து விடக்கூடாது, இவ இப்படியே விட்டா ஜனகமாட்ட போய் நம்மளை பற்றி ரகசியத்தை போட்டு உடைச்சி எனக்கும் சிபிக்கு வந்து கல்யாணம் முடியாமல் ஆக்கிடுவா. அதோட நம்ம குடும்பத்தை பற்றியும் அவளுக்கு தெரிஞ்சிடும். அதோட ஜனகம்மா வந்து தோலை கலத்திடுவாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க நம்ம சமிதா. அதோட பக்கத்தில் இருக்க இரும்பு கம்பியை எடுத்து நம்ம தமிழோட தலையில் ஒத்த அடி போட்டு நம்ம தமிழை அப்படியே வந்து சாய்ச்சிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம தமிழை காணோம் அப்படின்னு வந்து ஜனகம்மாலும் தமிழோட குடும்பமும் வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் தேடிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த ரூமுக்குள்ளே வச்சு நம்ம த சம்யுக்தா வந்து தமிழை பூட்டிக்கிட்டு ஒன்றும் தெரியாதது மாதிரியே வந்து பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம தமிழ் வந்து ஞாபகம் வந்து அப்படியே கதவை தட்டுறாங்க. அப்போ தான் வந்து நம்ம சிபி எங்கடா கதவு தட்டி கேட்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல திறக்கிறாங்க. நம்ம தமிழுக்கு தலையிலேருந்து ரத்த காயத்தோட தமிழை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. யார் உன்னோட நிலைமைக்கு காரணம் அப்படின்னு வந்து கேட்க நேரம் இந்த சம்யுக்தா தான். அவள் வந்து அவங்க குடும்பத்தோட வந்து திட்டமிட்டு பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். சம்யுக்தா வந்து சொன்னா, இந்த கல்யாணம் சிமி சிபிக்கும் எனக்கும் நடக்கிறது வந்து சிபியை பழிவாங்க தான். ஏன்னா சிபியோட வந்து என்ன ஒரு அடிமை கணங்காக தான் லெஃப்ட் ஹேண்ட் மாதிரி தான் என்னை யூஸ் பண்ணிட்டு இருந்தான். அவன் வந்து எதுக்காக செய்தானா, நான் போலி கையை கல்யாணம் அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருக்கான்னா அவனுக்கு ஒரு பதிலடி நான் கொடுக்கணும். இந்த அவனோட ஆஸ்தி அந்த சொத்து ஜனகமாலோட சொத்து எல்லாமே நம்மளுக்கு வந்து சேரணும். நம்ம வந்து லைஃப்பில் செட்டில் ஆயிடணும். அதுக்காக தான் இந்த கல்யாணம் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருந்தா சம்யுக்தா. அதை கேட்டதும் எனக்கு சும்மா வந்து அதிர்ச்சியாக இருந்து நான் வந்து சொல்லலாம் சொல்லலான்னு வந்து ட்ரை பண்ண நேரம் தான் வந்து தமிழ் தமிழ் என்ன வந்து இவன் இந்த சம்யுக்தா வந்து கம்பியால் தலையிலேயே வச்சு சாச்சிட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நீ சொல்லதெல்லாம் உண்மையா தமிழ் அப்படின்னு வந்து நம்ம சிபி கேட்குறாங்க. இப்போவே வா ஜானுகிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு வந்து ஜானு கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லுறாங்க. இதை கேட்டோன்னே சம்யுக்தா ஃபேமிலி இப்படிப்பட்டதா அப்படின்னு வந்து அந்த கணேசன் சொல்லிட்டு நான் அப்போவே நினச்சேன் இவங்க இப்படியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் வெண்பாவை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் தான் நம்ம வெண்பா வந்து கல்யாணம் பண்ணிக்க எனக்கு முடியாது, எனக்கு விருப்பமும் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அப்போனா வந்து நீ வந்து ஒரே ஆப்ஷன் வந்து தமிழை கல்யாணம் பண்ண வேண்டியதான் அப்படின்னு வந்து எனக்கு கண் தமிழை கல்யாணம் பண்ணால் தான் இந்த வீடு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஜனகமாக தமிழ் தான் சிபிக்கு வந்து ஒய்ஃபு அப்படின்னு வந்து அந்த இடத்துல தமிழுக வந்து க மாப் மணமகளை ஆக்க வந்து நம்ம ஜனகம்மா வந்து சொல்கிறாங்கங்க. இதை கேட்டதும் நம்ம ஜெயா வந்து சந்தோஷப்பட.